வணக்கம். சான்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய கம்பன் கலைக்கூடம் இதனை அணிவகுத்து இத்தனை ஆண்டுகளாக நடாத்தி செல்லக்கூடிய என்னரும் தமிழறிஞர் பாசத்திற்குரிய சண்முகா மருத்துவமனையின் தலைவர், கம்பன் மீது ஆழ்ந்த பற்று கொண்டிருக்கக்கூடிய அருமை தலைவர் மருத்துவர் ஐயா சா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகின்றேன். என் உரையை தொடங்குவதற்கு முன்பு சிலருக்கு கண்டிப்பாக அவசியமாக பாராட்டித்தான் தீர வேண்டும். அந்த வகையிலே அருமை நண்பர் சின்னசாமி அவர்களுடைய சாதனைகளுக்காக அவர்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நானும் ஒரு சொசைட்டி சேர்மனா இயக்குனராக இருந்து ஒரு சொசைட்டியவே அங்கே வேளாண்மை நிலையமாக இருந்தது K1760 உருவாக்கி சக்திவேலுக்கு தெரியும். ஏன்னா அவங்க உறவினர்கள்லாம் நம்ம ஊரில் தான் இருக்காங்க. ஏறத்தாழ அந்த வங்கியே டியூகாஸ்டரில் போய் வங்கிக்கு உண்டான அந்த அடிப்படை பொருள்களை பேங்க்குன்னா அந்த கவுண்டர் கவுண்டரெல்லாம் வேணும், அதையெல்லாம் ஏற்படுத்தி பல லட்சம் கோடிக்கணக்கில் லாபத்தை கொண்டு வந்தார் இயக்குனராக. இது அவருக்கும் எனக்கும் உள்ள உறவு. அதே மாதிரி சிலம்பம் மல்யுத்தம் பற்றி சொன்னார். இந்த கலை சான்றோர் சின்னப்ப தேவர் அவர்களால் தான் கோவைக்கு ஒரு பெருமை. அதையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அந்த காலத்தில் ஒரு 74 77 எங்களுடைய டவுன் பஸ் S2 காக்கா சாவடி டு சௌரிபாளையம் உப்பிலிபாளையம் அப்படி போகும்போது டெர்மினேஷன் உப்பிலிபாளையம் தான். அப்போ சௌரிபாளையத்தில் இறங்கிக்குவேன். இந்த ஆஞ்சநேயா உடற்பயிற்சி இதெல்லாம் நானும் வந்து வேடிக்கை பார்க்குறேன். சௌரிபாளையத்தில் பல நண்பர்கள், அரசியல் பிரமுகர்கள் எனக்கும் நட்புகளாக. ஆனால் ஒரு 3 பகுதிகளில் இந்த கலை கோதாப்பட்டி என்கின்ற வகையிலே பூசாரிபாளையம் சுப்பிரமணிய பைல்வான் சுப்பிரமணிய வாத்தியார், புளியபுரம் பைல்வான் ரத்தினம் வாத்தியார், இங்க ஆஞ்சநேயா உடற்பயிற்சி அவர் பெயர் சண்முகம். ஏன்னா சின்னசாமி பிறக்காததுக்கு முன்னே அங்கெல்லாம் அந்த கோதாப்பட்டி பின்னாடி தான் அது பயிற்சி நிலையமா உருவெடுத்தது.
இதையெல்லாம் நான் பார்த்து நேரடியாக பார்த்தோம். நான் அதுக்கு மேலே நீங்கள் எனக்கு வயசு நிறையாச்சுன்னா என்றும் 23ன்னு சொல்லி வலம் வந்துட்டு இருக்கேன். கோவை கிருஷ்ணாவின் என்றும் 23ன்னு தான் கவியரசு கண்ணதாசன் விழாவில் அதையும் ஒரு கூட அந்த விழாவினோட பாராட்டு விழா நடக்கும். ஆனால் கோவையிலே இருக்கின்ற இந்த களப்பயிற்சிகள் சான்றோர் சின்னப்ப தேவரால் தான், அதுவும் குறிப்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படம், நிறைய படங்களை சொன்னாங்க. நீரும் நெருப்பும், கரிகாலா மார்த்தாண்டா, அந்த ரெண்டு கேரக்டர்ல அதை சொல்லுவார். அதுபோல நிறைய படங்களை சொன்னார். இப்பேற்பட்ட கலையை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டு சென்றிருக்காருன்னா அதற்காக உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். ஏன்னா அவரோட ஆர்டிக்கல் எல்லாம் தினமலர் மற்ற செய்தியில் நான் பார்த்துருக்கேன். அந்த பக்கம் அது பரவாயில்ல, இந்த கோவையில் இருக்க வரும் அந்த கலை மல்யுத்தம், சிலம்ப பயிற்சி, அந்த வாள் பயிற்சி எல்லாம் கொண்டு போய் இத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்து தாய்லாந்தில் எல்லாம். ஏன்னா அவன் ஓகினாவான் கோ த்ரூ ஜுடோ அது இதுன்னு கொடுப்பான். இந்த தமிழகத்திலே அவன் அழிந்து போகக்கூடிய ஒரு கலையை கொண்டு போய் நம்ம தமிழகத்துக்கு பெருமை, இந்த இந்திய நாட்டிற்கு பெருமை என்கின்ற வகையிலே சேர்க்கும்போது என்னுடைய கம்பன் இந்த பேச்சும் கூட குறைவாக குறைச்சிக்குவேன். ஏன்னா எனக்கு முன்னாடி நான் எதை பேசுறேனோ நிறைவாக பேசிட்டாங்க, அது சொல்லி. ஏனென்றால் இங்கே கம்பன் கடல் வீற்றிருக்கிறது. 24 ஆண்டுகள் முத்தமிழ் அரங்கத்தில் 20 ஆண்டுகளில் அந்த அமர்வுகளில் கடைசி பேட்ஸ்மேனா வருவார் மருத்துவர் சுப்பிரமணியம். தலைவர் அவர் வருகைக்காக காத்திருந்து முத்தமிழ் ராமசாமி அவர் விடுவார். ஆனால் அந்த அமர்வு நடக்கும் போது கூட்டம் அப்படியே எழுந்திராமல் அப்படியே ரசிச்சிருப்பாங்கன்னா, இவர் கம்ப ராமாயணத்திலே அலங்கால் போட்டவர். அதனால்தான் நான் இங்க சிறப்பு விருந்தினர் இல்லை, நானும் ஒரு பயிற்சியாளராக இங்க வந்து இந்த கம்பன் கலைக்கூடத்தில் படிச்சிருக்கலாம். பொருளாதாரம் உட்பட பல முதுநிலைகளை படித்தவன். கம்ப கடலில் நானும் மூழ்கி இருக்கலாம். தமிழிலும் ஒரு முதுநிலை எம்பில் முனைவர் பட்டமெல்லாம் பெற்றிருக்கலாம். ஆனால் இதில் இவ்வளவு ஆழ்ந்து பண்டித்யம் பெற்று எந்த இடத்தில் எந்த பாடல்களை பாட சொன்னாலும் கூட தமிழகத்திலே பல இடங்களிலே தமிழ் நிகழ்வுகளிலே, ஏன் கம்பராமாயண சொற்பொழிவுகளிலும் கூட கம்பனுக்காக விழா நடத்துகின்ற அந்த குறிப்பிட்ட அந்த நிகழ்விலேயும் கூட இந்த அளவுக்கு ஒரு கம்பனுடைய சொல்லாடல், சொற்சிற்பம், இதுதான் இந்த கம்பன் கலைக்கூடம். நம்ம தலைப்பு கேட்கும்போது கொடுத்தாங்க. என்ன தலைப்புன்னா, தமிழ் நதி பாயும் கம்பராமாயணம். இப்ப அவர் பயிற்சி கொடுத்து போன வாரம் 3-4 நதி பாய்ஞ்சிருச்சு.
இந்த வாரம் 3 தலைப்புல 3 கேரக்டர் பாய்ஞ்சிருச்சு, நல்லாவே பாய்ஞ்சிருச்சு. நான் மேற்கோள் காட்டலான்னு வந்த இதெல்லாம் கைகேயிலிருந்து கும்பகர்ணன் வரைக்கும் ராவணன் வரைக்கும் தொட்டு காட்டிட்டாங்க. நான் எதை தொடுவது எதை விடுவதுன்னு தயக்கம். ஏன்னா தமிழாய்ந்த அந்த கம்பனுடைய சொல்லாடலே முதல் அந்த காண்டத்திலிருந்து அந்த படலங்களாக அமைத்திருப்பார். அந்த படலங்களில் ஒவ்வொரு படலங்களிலும் தமிழ் சொல்லாடல், அது மருத நிலத்து சிறப்பு என்றால் கம்பனுக்கு கை வந்த கலை. ஒவ்வொரு இடத்திலும் அந்த சொற்சிற்பம் விளையாடும் கம்பனுடைய அந்த பாடல் வரிகள் அழகா சொன்னாங்க. சோமு சொன்னா ராவணன் தேறிட்டு அப்படி கடைசியில நான் வந்துட்டேன், நான் வளர்கிறேனே மம்மின்னு இந்த விளம்பரத்துல வர்ற மாதிரி கையை தூக்குனாரு. டாக்டர் நல்லா கூரை நல்லாவே போட்டு வச்சிருக்காரு, பரவாயில்ல, நல்ல பயிற்சி. சோமு வாரம் வாரம் அவருடைய கருத்துக்களை போடுவார். நான் குறையுன்னா குறையுங்க, ஏன்னா நம்ம தமிழ் அரங்கத்துக்கு வர்றதே இந்த சுப்புடுன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். தப்பை யார் பண்ணாலும் சரி சுட்டி காட்டுறோம். அந்த மாதிரி திறனாய்வு யார் யார் பேசுனாலும் இங்க நான் சொல்லும் போதே கம்பராமாயணம் ஒரு கடல், இதில் அனைவருக்கும் தேடுதல் இருக்க வேண்டும். ஆகவே எனக்கு பட்டிமன்றமோ இதல்ல கவியரங்கம்னு தான் சொன்னாங்க. அப்ப இவங்களுக்கு தேடுதல் அரங்கம் தான் இது, நிறைய போய் விஷயத்தை தேடணும். அப்ப அதை இங்க கொண்டு வந்து பாடணும். ஒரு ஆள் பேசுறதுக்கு ஒரு 10 பாடலையோ 10 பொருளையோ இருப்பது. இந்த மாதிரி குழந்தைகள்லாம் பாருங்க, இது பாயும் போது கிட்டத்தட்ட நாங்க ஒரு 30 வருஷம் மேடையில் சின்னசாமி வாழ்வீச்சு வீசினா நாங்கள் வாய்வீச்சு வீசுவோம். ஆமா, 2 வீச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். அவளுக்கு பட்டா எங்காவது அடிபட்டேன்னா ரத்தம் வந்து, எங்களது பட்டா அவ்வளோதான். மனசுல சில மனசுல படியும், சில மனசு காயப்படும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இது மேடை பேச்சு. ஒரு வீச்சு வீசும்போது கவனம் எங்காவது பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் கரெக்டாக சேஃபாக வீட்டுக்கு வந்திருப்பாங்களான்னு நினைச்சாருன்னா பூரா ரத்த கலரி அல்ல, அவர் உடம்பு பூரா ரத்த கலரியாத்தான் வருவான். அப்போ அங்கே பார்க்கணும், ஓ இந்த லட்சணத்தில் தான் சின்னசாமி பயிற்சி அளிக்கிறாரா அப்படின்னு. இந்த சொற்சிலம்பம் சின்னசாமி வீசுற மாதிரி தான் கம்பன் நிறைய இடத்துல வீசுறார்.
அவர் கம்பராமாயணத்தில் துவக்க பாடல் இயற்கை பாடல் இருந்து வீசுவார் கம்பன். கம்ப தமிழ் நதி பாயும் கம்பராமாயணம். அவர் இயற்கையை கொண்டு வர்றார் அப்படியே கண்ணு முன்னாடி. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதுங்கிறார் இயற்கையை. திங்களை போற்றுதும் திங்களும் ஞாயிறு போற்றுதும்னு சொல்லி கடைசி பாடல் அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த வசிட்டனே புனைந்தான் மௌலின்னு சொல்றார் பாருங்க. நிறைவு பாடல் கம்பராமாயணம் ஜனகண குமனை போட்டு முடிக்கிற இடம் வரைக்கும் கம்பராமாயணத்தில் ஒரு தமிழ் நதி பாயும் கடல் தான். அந்த கம்பனுக்கே தண்ணி ஏட்டினான் ஒரு ஏற்ற பாட்டுக்காரர் சொல்றேன், பின்னாடி உரையில சொல்றேன். அவனுக்கே கம்பனே 16,000 பாடல்களை, விருத்த பாடல்களை திருத்தமென தமிழுக்கு வழங்கிய அந்த கம்பனுக்கு. ஏன்னா வால்மீகி ராமாயணம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க வடமொழியில அவன் இஷ்டத்துக்கு எதையோ எழுதியிருப்பான். ஆனால் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கம்பன் அளித்த ராமாயணம் கம்பராமாயணம் என்பது தமிழ் கூறும் நல்லுலகில் மேலோட்டமா படிச்சாலே வார்த்தை. அதை பாருங்க, மண்டோதரியின் அழகை சொல்ற இடத்துலையும் சரி. எனக்கு இங்க ஒரு வரும்போது என்னன்னா, இந்த நாகஸ்வரத்துக்கு ஒத்து இருக்கு பாத்தீங்களா, டொய் டொயின்ட்டு அடிக்கும். நான் டாக்டர் நினைச்சிட்டு வர்றேன், பாடுறதுக்கு நம்மால இருக்காரு, நம்ம பாட வேண்டியது இல்லை, மருத்துவர் பாடிடுவாரு, வரிய மாத்திரம் தொட்டா போதும் அவரு அப்படின்னு நினைச்சிட்டு தான் உண்மையிலே வர்றேன். இங்க நம்ம எடுத்துட்டு வந்து பாடி அதை இவங்களுக்கு சொல்றதை விட மருத்துவர் பாடினா நல்லா இருக்கும். அதே மாதிரி சூர்பனகை படலம்னு ஒண்ணு வச்சிருக்காரு. ஆரண்ய காண்டம், புலவர் மாரப்பன் அவர்கள் சரியான ஆரண்ய காண்டம். அதுல ஒரு இடத்துல அதை கைகையை தொட்டுட்டு போயிட்டார். நம்ம கைகை தான் சந்திரபிரபா அழகா சொல்றாடி, சூர்பனகை தன் உருவத்தை மாற்றி நடந்து வரார். அப்போது அவர் அவளுடைய அந்த நடத்தையை அவன் கம்பன் அந்த மருத நிலத்தின் சிறப்போடு ஒப்பிடுகிறார். ஒப்பிட்டு சொல்லும் போது பஞ்சி ஒளிர்
பல்லவம்.
வஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் மனுங்க செஞ்சு செவி கஞ்சம் நிகர் சீரடியல் அழகி.
நானே பாடிருக்கேன்.
ஆமா, ஏன்னா டாக்டருக்கு வேண்டிய இந்த பாட்டை நான் எப்பவுமே கொண்டு வர்றது
நல்லா பாடுறாரு.
இல்லை. கரெக்டா பாடுறதுன்னு நம்ம பாட்டு படிக்கிறத விட அவருடைய ஆழ்மனதில் இது மாதிரி பாடுறது இதை வெளிக்கொண்டு வரலாம்.
வால்மீகி வந்து கம்பன் மிகப்பெரிய ஒரு சைக்காட்ரிஸ்ட். அதாவது வால்மீகியில் வந்து அந்த சூர்பனகை வந்து ராமன் வந்து உங்களுக்கு தெரியும், ராமன் வந்து மிகப்பெரிய அழகன். ஸோ அழகிலும் அழகன். அவனுடைய அழகை வந்து வர்ணிக்கவே முடியாதுங்கிறதுனால தான் ஐயோன்னு ஒரு வார்த்தை போட்டு கம்பன் ஒரு பாட்டில் பாடுறான். மெய்யோ நொழி தன்மேனியின் விரிசோதியன் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியாழகுடையான். அடடா, இவனுடைய அழகை வந்து வர்ணிக்கிறதுக்கு கம்பனுக்கு வந்து வார்த்தை கிடைக்கலையா, ஐயோ என் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறான் கம்பன். அந்த மாதிரி அழகுடைய ராமன் கிட்ட சூர்பனகை வந்து சூர்பம்னா முரம்ங்க, நகைன்னா நகம், முறம் மாதிரி நகம் இருக்குமா. அப்போ அவ உருவம் எப்படி இருக்கு? பெரிய கல் பாறையாட்டு இருக்கும், காது ரெண்டு அப்படி விரிஞ்சு இருக்கும், யானை காதாட்டு இருக்கும். இப்படி வந்தால் வந்து இவன் பெரிய அழகன், இவன் முன்னாடி நம்ம இப்படியே கொண்டு வந்தோம்னா கம்பன் யோசிக்கிறான். வால்மீகியில் அப்படியே தான் வர்றான் சூர்பனகை, அவன்லாம் மாத்தலை. கம்பன் யோசிக்கிறான், இவன் இவ்வளவு பெரிய அழகனுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய அரக்கியை நம்ம வந்து கோர உருவத்தில் கொண்டு இருந்தால் அவனுக்கு லவ் வருமா? வராது. அதனால வந்து அவன் ஒரு மந்திரத்தை சொல்லி அவன் வந்து அழகியா மாறி ராமன் முன்னாடி வர்ற மாதிரி கம்பன் பாடுறான். பஞ்சி ஒளி பிஞ்சு குளிர் பல்லவம் மனுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சொலிள மஞ்சையன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். வானிலுயர் கற்பகம் உயிர்த்த கதிர்வல்லி மேனி நனி பெற்று விளை காமம் நிறைவாச தேனின் மொழி புற்றினிய செவ்வி நனி பெற்று மானின் விழி பெற்று மயில் வந்ததென வந்தாள். இப்படி பாடுறாங்க கம்பன்.
இதுதாங்க தேடல், தமிழ் தேடல். நான் சொல்லிட்டேன்னா அவர்கிட்டயே போட்டு வாங்கினா உங்களுக்கு புரிஞ்சிடும். எவ்வளவு அழகா சொல்றான். அந்த பசுமையான மருத நிலத்தையும் அதுல அந்த பசுமை பூத்த இதுல அவருடைய எடுத்து அடி நடக்கிறா பாருங்க. அந்த அடி விஞ்சு குளிர் அந்த அந்த பசுமையான புல்லின் மீது நடக்கிறது. அன்னத்தை கொண்டு வருகின்றான். இளம் மஞ்சைங்கிறான். என்ன மஞ்சை? மயில். அன்னத்தை கொண்டு வர்றான். இப்படி வருகின்ற இந்த வஞ்சியானவள் என்று முடிக்கின்றான். இதைத்தான் ஒரு கவிஞன் சொல்லும் போது பசும்புல்லின் மீது ஒருத்தி அணித்தேரில் மாதொருத்தி நடந்து வருகிறான்ங்கிறான். இங்க ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது கம்பன் அன்னைக்கே அழகா கொண்டு வந்தது. இந்த கவிஞன் சுட்டு கம்பராமாயணத்திலிருந்து புது கவிஞர் கொடுக்குறாங்கல்ல, இதைத்தான் கவியரசர் கண்ணதாசனும் கம்பராமாயணத்தை முழுதும் உள்வாங்கிதான் இன்றைக்கு கவியரசர் பாடல்களிலும் இருக்கக்கூடிய அந்த வரிகளை எல்லாம் எடுத்து திரைப்படத்திலும் சரி, தனிப்பாடல்களிலும் சரி, கதைகளிலும் சரி சொல்கின்றான். அப்படி என்றால் இது தமிழ் நதி பாயும் கடல் தான் கம்பராமாயணம். இன்னொரு இடத்துல அவன் சொல்றான், அனுமன் வர்றான், அனுமன் படலத்துல அங்க போயிட்டு சீதை கண்டுட்டு வந்துட்டான். அப்ப அந்த மலையின் சிறப்பை எல்லாம் சொல்றான். பிற்பெரும் தடந்தோல் வீரவேங்கை இலங்கை அப்படின்னா அந்த இலங்கையில் உள்ள மலையை அப்படியே படம் முடிச்சு மணிரத்னம் மாதிரி கேமரால பதிஞ்சது கம்பன் பதிகிறார். இது அவருடைய சொல்லாடல். ஏன்னா பார்த்துட்டு வந்தியே இல்லையா, பாட்டு மோதல்
விற்பெருந்தடந்தோள் வீர விங்கி நீரிலங்கை வெற்பில் நற்பெருந்தவத்தள்ளாய நங்கையை கண்டேன் அல்லேன். இப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன் அப்படின்னு ராமன் கிட்ட வந்து சீதை பார்த்துட்டு வந்து சொல்றான்.
சொல்றான். இந்த பையன் என்ன சொல்லி இருக்கணும், பார்த்தையா இல்லையான்னு சொன்னான். அவளை பார்த்து இந்த பிறவியில் பேர்பட்டவளை பார்க்கலன்னு சொல்லி சொல்றது கம்பன் அழகா சொல்றான். இந்த பிறவியில பார்க்கலன்னு சொல்லி அவளை பார்த்துட்டு வந்தேன், கண்டேன் அல்லேன்னு சொல்லி இது பண்றான். இந்த இடத்துல அவர் இலக்கணம் நடத்தும் போது உண்மையிலே பாராட்டுகளுங்க. ஏவல் எதிர்மறைய பார்க்கல கண்ணிலன் அப்படின்னு சொல்றான், கண்டேன் அல்லன்னு சொல்றான். ஏவல் எதிர்மறையாக இலக்கணத்தையும் இந்த இடத்துல கொண்டு வர்றான். இப்படி இன்னொரு இடத்துல சீதையை போய் இது பண்றாங்க. என்ன உங்க வீட்டுக்காரன் வந்து அப்படியே இந்த மலையவே பெயர்த்து எடுத்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லி அனுமனால முடிஞ்சாலும் அப்படியே பெயர்த்து எடுத்துட்டு போனான். ஆனா நான் அதுக்கு சம்மதிக்கலடா. ஏன்? அவளுடைய கற்பின் பெருமையை இங்கே நிலைநாட்டுகின்றார். என்ன சொல்றா? என் நாவினாலே சுட்டு போடுவேன் இந்த பையன் என் கற்பின் திறத்தால், ஆனால் தூயவன் வில்லிற்கு மாசென்று ஏகினான்.
தூயவன்
இந்த இடத்துலதான் ராமாயணத்துல நீங்க பாருங்க,
அல்லல் மாக்கள் இலங்கை அது ஆமோ, எல்லை நீத்த உலகங்களை யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் நாற்றத்துக்கு மாசென்று வீசினேன். ஸோ அது வந்து நான் வந்து மகாலட்சுமி இல்லை, ஒரு சொல் சொன்னால் இந்த மூணு உலகத்தையும் எரிச்சிருவேன். ஆனால் நான் ஏன் பேசாத இருக்கிறேன் தெரியுமா? அது என்னுடைய கணவன், காதல் கணவன் இருக்கிறானே ராமன், அவனுடைய வில்லின் ஆற்றலுக்கு அது மோசமாக இழுக்காகும், அதனால நான் பேசாமல் இருக்கேன். ஆனால் நான் இப்படி எல்லாம் இலங்கையை சுட்டெரிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது ராமாயணம்னு இருக்காது, அது சீதாயணம் ஆயிடும். ஸோ அதனால நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு.
நதியை தொட்ட நதி எங்கே போகிறதுன்னு சொல்லி கம்பராமாயணத்து அந்த காவியத்தை வடிகிறார் பார்த்தீங்களா? நான் இதுக்கு வேண்டிய அந்த பாடல்களை படிச்சுட்டு வர மாட்டேன். டாக்டர் நம்பி எப்படி எடுத்து விடுறாரு பார்த்தீங்களா? இதுதான் கம்பன் கலைக்கூடத்தின் பெருமை. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த கம்பன் கலைக்கூடத்தின் பெருமை. இப்போ வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது அண்ணா அவங்க இங்க வந்தாலும் சரி, இல்ல கம்பன் கலைக்கூடத்துல நாங்க ஆகஸ்ட்ல மும்பை கம்பன் தமிழ் சங்கத்திலிருந்து வரதராஜன் வர்றாரு, மருத்துவர்கிட்ட கேட்டு நீங்க சொன்னீங்கன்னா அவர் அங்க கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு நான் கேட்கிறேன். இப்ப கோவையில் என்னன்னா ஒவ்வொரு அமர்வுக அங்க உட்கார்ந்துட்டு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பழமொழி சொல்ற மாதிரி, எங்க சங்கப்பலகையில எல்லாம் இங்க வர்ற ஆளுங்கெல்லாம் மருத்துவமனைக்கு வேற போகல, டாக்டர் இன்னைக்கு சிறப்பா செய்யறாரு, நீங்க வேற பேசுறீங்கன்னு அங்க உட்காந்துட்டு நினைவெல்லாம் அவங்களுக்கு நினைவெல்லாம் நித்தியான்னு சொல்ற மாதிரி கம்பன் கலைக்கூடத்து மாதிரி. அதே மாதிரி கோடீஸ்வரனுக்கு பாராட்டு விழான்னு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல அங்க போனேன். அங்கேயே எல்லாம் வந்து அங்க வரணுங்க, வாகை துரைசாமி எல்லாம் உட்பட இங்கிருந்து புறப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி 3-4 நிகழ்வுக்கு 9:30லேருந்து போயிட்டு 4வது நிகழ்வுக்கு இங்க வர்றேன்னா 12:30க்கு வர்றேன்னா 11:55க்கு வந்துட்டேன். அதுதான் கோவை கிருஷ்ணா. இதற்கு தான் இந்த தலைப்பே கொடுத்தேன், தமிழ் நதி பாயும் கம்பரம். எனக்கு முன்னாடி பேசுனாங்கல்ல சகோதரி கும்பகர்ணத்தை பற்றி பேசும்போது அழகாக அங்க இருக்கக்கூடிய அந்த காப்பியத்தில் இருக்கக்கூடிய வடிவமைப்புகள், இதுதான் தமிழ் நதி பாயும் கடல் கம்பராமாயணம். அந்த கடல்ல இருந்து ஒரு டம்ளர் தண்ணி மோந்து கொண்டு வந்து இங்க இது பண்ணியிருக்காங்க, உங்களை தண்ணி குடிக்க வச்சிருக்காங்க. இன்னொருத்தர் ராவணனை பத்தி தண்ணி குடிக்க வச்சு நான் வளர்கிறேனே மம்மின்ட்டு டாப்ல அந்த காவியத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களை அழகாக சொன்னார். எப்பவுமே தப்புன்னா தப்புன்னு சொல்வேன், சோமு தேறிட்டான்னு தான் நான் நினைப்பேன். இதற்கு காரணம் கம்பன் கலைக்கூடம் தான். கம்பன் கலைக்கூடம் இந்த தலைப்பை கொடுக்கலன்னா இந்த கேரக்டர் பாத்திரங்களோட கேரக்டர். அதே மாதிரி செயலாளர் சந்திரபிரியா அப்பா சாதனை மகளிர்னு தான் சொல்லணும். இந்த உடம்ப வச்சுட்டு நீ கம்பன் கலைக்கூடத்திற்காக இன்னும் அப்படியே அவங்க தன்னையே கம்பன் கலைக்கூடத்துக்கு அர்ப்பணித்து பணியாற்றாங்கன்னு உண்மையிலே பாராட்டுக்குரியது. கைகை உண்மையிலேயே ராமாயணம் இன்னைக்கு உருவாக காரணம் யாருன்னு தெரியுமில்ல? கம்பராமாயணத்துல கைகை இல்லைன்னா இந்த ஒரு காப்பியமே நம்மளுக்கு கிடைச்சிருக்காதுங்க.
சந்திரபிரியா செயலுக்கு இங்கே அங்கீகாரம், ராமாயணத்தில் அங்கே அங்கீகாரம். அலிசூல் பரவனால அழகா எழுதினாங்க. எப்படி ஒவ்வொரு பாடல்களும் அது மருத நிலத்தின் சிறப்பை தான் அதிகமாக 4 காண்டங்களிலே, ஆரண்ய காண்டமானாலும் சரி, கிஷ்கிந்த காண்டமானாலும் சரி, சுந்தர காண்டத்தில் அந்த அழகியல் கேரக்டரோட அழகியல் புலம் சொல்லும் போதும் சரி, கம்பன் தமிழால் பூந்து விளையாடுறாங்க. வாழ்வீச்சுங்க. கம்பனோட வீச்சு, சொல் வீச்சு, சிற்பம் என்பது அங்கேதான் இந்த காப்பியத்துக்கு பெருமை சேர்க்கிறது. இப்பேற்பட்ட கம்பனுக்கே தண்ணி காட்டினான்னு ஒரு செய்தி சொன்னா, ஒரு ஏற்றப்பாட்டுக்காரன் கம்பனுக்கு தண்ணி காட்டிட்டான். எப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் கவலக்கிணறுன்னு சொல்லுவாங்க. டாக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க எல்லாம் கிராமத்துல இருந்து அந்த கவலை கிணறுல மாடு பின்னாடி போச்சுன்னா அந்த கவலை கிணத்துல அந்த தண்ணி மூடுற அந்த பெரிய இது போகும். மாடு முன்னாடி போச்சுன்னா தண்ணி எடுத்துட்டு வரும். அந்த மேல அந்த பாத்தி கட்டி இருப்பாங்க. இதை இயக்குகின்ற அந்த ஏற்றப்பாட்டுக்காரன் பாடுறான். மூங்கில் இலை மேலே மூங்கில் இலை மேலேங்கிறான். அடுத்த வரைக்கும் கம்பன் என்னடா இவன் மூங்கில் இலை மேலே மூங்கில் இலை மேலே அப்படின்னு பாடுறாங்க. தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரேன்ட்டான். என்னடா தூங்கும் பனி நீரேன்னு பசுந்தளிர் மேல காலை நேரத்தில் தான் தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே அப்படின்ட்டான். என்ன அர்த்தம்னா அவனோட அலுப்பு தீர அந்த பாடல் பாடுகின்றான். மாபெரும் காவியம் படைத்த கம்பனை அந்த கருத்து இருக்கிறது. காலையில் நேரம் அதிகாலையில் மூங்கில் இலை மேலே அந்த பனி படர்ந்து பனித்துளிகள் மூங்கில் இலை மேலே மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரே பனித்துளி அதை வாங்கும் கதிரோனே. கொஞ்ச நேரத்துல கதிரவன் வந்தா பனித்துளியோட இருக்கும். இதுதான் செய்தி. அவன் பாடுகின்ற அந்த லாவகம் என்கின்ற அந்த நுட்பம் இங்கே கம்பராமாயணம் படைத்த மாபெரும் காவியத்தை படைத்த கம்பனுக்கு இது ஒரு பெரிய அனுபவம் ஆக இருந்தது. மகா காப்பியங்களை படைத்து அதில் ஆழங்கால் பட்ட நம்ம மருத்துவர் இனிமேல் இந்த மாதிரி அடுத்தடுத்த தலைமுறைகளை இங்கு வருவித்து அவர்களுக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்தா இந்த கம்பன் கலைக்கூடத்திற்கு பெருமை, கம்பராமாயணத்துக்கு பெருமை என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். என்ன சிறப்புரைன்னா ஒரு அரை மணி நேரம் பாருங்க தயாரிச்சுட்டு வந்திருக்கோம், ஒண்ணுமே பேசல, எல்லாமே இது ஒன்று பசி நேரத்தில் போட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. மேலோட்டமே இவங்களே சொல்லிட்டாங்க, 3 காப்பிய மாந்தர்கள், இதுக்கு மேல நான் என்ன சொல்ல. ஆகவே நன்றி வணக்கம் சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்து இந்த கம்பன் கலைக்கூடத்திற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் இதை பணி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விரைகின்றேன். நன்றி, வணக்கம்.